ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். வேர்க்கடலை கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவளுக்கு காரக்குழம்பு வேணான்னு தயிர் சாதம், பெரியவளுக்கு காரக்குழம்பு கொஞ்சம் தயிர் சக்கரை போட்டு வச்சுருக்கேன். வேக வச்ச வேர்க்கடலை ஸ்நாக்ஸு கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஸ்கூலில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், அதனால ஆளுக்கு ஒரு கேப் போட்டு போகிறாங்க. ஜாலியாக போகிறாங்க. இன்றைக்கி புக்ஸ் எல்லாம் பெருசாக எதுவும் எடுத்துகிட்டு வர வேணாம், ஒரே செலிப்ரேஷன் தான் நாங்கள். அதனாலே ரொம்ப கொண்டாட்டம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, நாளையிலேருந்து 10 நாள் லீவுங்க. இவங்களை கையிலே பிடிக்க முடியாது. ஏன்னா நமக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் இவங்களை வச்சு சமாளிக்கிறது. சரி, பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்து காளான், பள்ளிப்பாளையம் காளான் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் நல்லா வதங்கட்டோன்னா காளான் சேர்த்துக்கலாம். பண்ணி வச்ச தேங்காய். தக்காளி வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ காளான் சேர்த்துக்கலாம். காளான் வாங்கி ஒரு 2 நாளுக்குள்ளே சமைச்சா கொஞ்சம் நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். ஒரு 2 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கலர் மாறிடும். அதனால் காளான் வாங்கினா உடனே சமைச்சிருங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. காளான்லேயே நமக்கு தண்ணி நிறைய விட்டு வரும். அதனால் தண்ணி ஊற்ற வேணாம். இப்படி சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம தண்ணியை ஊற்றல எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். நான் கொஞ்சமாக சீரகத்தூள் மிளகுத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டாம்னா விட்டுடலாம். சேர்க்கும்போது நமக்கு நல்லாயிருக்கும் ஃப்ளேவர் டேஸ்ட்டு. சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம சிக்கன் செய்வோம், பள்ளிப்பாளையம் சிக்கன் கறி மீன்லாம் நான் சாப்பிட மாட்டேன்றவங்க வெஜ்ஜில் இதை மாதிரி செய்யுங்க. இதில் பன்னீர் சேர்த்து செய்யுங்க. இல்லை உருளைக்கிழங்கு வேக வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்தா சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். நமக்கு செமையாக ரெடி ஆயிடுச்சு பள்ளிப்பாளையம் காளான் வறுவல். என்னோட நான் இப்படி செஞ்சுருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ரொம்பவே டேஸ்ட் ஆனால் நல்லாயிருக்கும். சூடாக சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும்.